அதான் சார், மாதம் மாதம் வர்ற சிவராத்திரி அன்னைக்கும் உங்களுக்கு வந்து கிரகங்களுடைய ஈர்ப்புலாம் எல்லா தெய்வத்துக்கும் போகும். அதனால் நீங்கள் எல்லா தெய்வத்துக்கும் எந்த தெய்வத்துக்கிட்டையும் போய் அந்த சிவராத்திரியை போய் கும்பிட்டு வரலாம். மகா சிவராத்திரி எல்லா தெய்வங்களும் இறைவன்கிட்ட போய் ஒரே ஒரு இடத்துல நடக்கும். சிவபெருமானுக்கு ஞானம் கிடைச்சது. ஞானம்ங்கிறது முக்கண்ணுன்னு பேர், மூன்றாவது கண்ணு அர்த்தம்.
ம்.
மூன்றாவது கண்ணுங்கிறது யாருக்கும் பொய்யான ஒரு சினிமாவிலாம் அந்த கண் ஒன்று போட்டு விட்றாங்க நெத்தியில். நெற்றிக்கண்ங்கிறது வந்து எல்லா சக்தியும் உடம்புல கண்ணை இந்த இறைவன் கொடுத்த கண்ணை இழுத்து மூடுனீங்கன்னா அவருக்கு எல்லா காலமும் தெரியும். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையோ ஒரு மிருகங்களுடைய வாழ்க்கையோ பஞ்ச பிரபஞ்சங்களுடைய ஆரம்பமோ எல்லா ஒரு ஞானமும் அவருக்கு கிடைக்கும்.
ம். ம். ம்.
அந்த ஞானத்தை முதல் முதலில் பெற்றவர், பிரபஞ்சத்திலிருந்து முதல் முதலில் பெற்றவர் முதல் சிவசித்தர்.
மக்கள் போற்றும் மகத்தான தளபதிக்கு மக்களால் கிடைத்த வெற்றி சின்னம் விசில் சின்னம். இது நம்ம சின்னம். இவன் ஒய் பி எம் பாலாஜி, கொளத்தூர் தொகுதி, தமிழக வெற்றி கழகம்.
நவீன சாமியார்கள் வந்து இதை தெரிஞ்சுக்கிட்டாங்க, சிவராத்திரியினுடைய அமைப்பை தெரிஞ்சுக்கிட்டாங்க.
ம்.
அதனால் எல்லா வட இந்தியாவில் உள்ள எல்லா ஆசிரமங்கள்லையும் எல்லா இடத்துலையும் அவர்கள் வெவ்வேறு முறையில் வந்து சிவராத்திரியை வந்து வந்து ஒரு ஆடம்பர விழாவாக போயிடுது. அப்புறம் தான் இந்த sidhargal வந்து எப்பா பாச வேற அருடான்னு சொல்கிறான் நமக்கு sidhargal.
ம்.
உனக்கு இந்த இந்த பூமியினுடைய பாசத்தெல்லாம் அறுக்கணும், அதுக்கு சிவராத்திரி ஒரு நல்ல நாள். அன்னைய நீங்கள் பக்தி இல்லையே அந்த நேரத்தில், நான் எந்த நேரமும் சிவனாரையே நினச்சிக்கிட்டு இருக்கணுமே அந்த நேரம் அந்த நாளிகையில். ஐயா நான் வந்து அந்த சிவராத்திரிங்கிற ராத்திரியில் சாயங்காலம் அஞ்சு முப்பது மணிலேருந்து அடுத்த நாள் விடிய காலம் அஞ்சு முப்பது மணி வரலும் இந்த பன்னிரெண்டு மணி நேரம் சிவனாரை நினச்சி வேற எதையுமே நான் நினைக்கக்கூடாது.
ம்.
நீங்கள் இப்போ ஒரு மேலே வாத்தியம் கேட்டிங்கன்னா அந்த சவுண்டை கேட்டுக்கிட்டு அதுக்கு ஆடம் போடுறீங்க, அப்போ வாழ்க்கையில் லயித்து போகிறீங்கள. இந்த
இதுக்கும் சிவராத்திரி வழிபாடுக்கும் தொடர்பு இல்லை.
எந்த தொடர்பு இல்லை. புறநானூற்றில் சிவராத்திரியே கிடையாதுன்னு சொல்லிட்டேன். கோவை மாவட்டத்துக்கு அதிகமான போதைப் பொருள் இறங்குது, என்ன காரணம்?
ம்.
இதெல்லாம் சிந்திக்கணும். அப்போ சிவராத்திரி வந்து போதைக்கு உண்டான நாளா? பின்னால் வரலாறு மாறிடு சார்.
ம்.
பின்னால் வந்து சிவனை மறந்துடுவான் எல்லாரும். சிவனை மறந்து இது வந்து என்னுடைய முக்கண்ணனான நாள் போய் ஞானம் கிடைத்த நாள் போய் அதே மாதிரி ஆயிரும்.
ஹாப்பி ஸ்ட்ரீட் மாதிரி ஆகிடும். Reflect Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கின்ற சிறப்பு விருந்தினர் முதுமுனை முனைவர் பேராசிரியர் ராமச்சந்திரன் அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். சார் வணக்கம்.
வணக்கம்.
மகா சிவராத்திரி அப்படிங்கிறது தமிழர்களுடைய பண்டிகையில் ஒரு முக்கியமான பண்டிகையாக பார்க்கப்படுது. மாதம் மாதம் சிவராத்திரி இருந்தாலும் இந்த சிவராத்திரி இதற்காக வந்து இரவு முழுக்க இருந்து வழிபாடுகள் செய்வது, இரவு முழுக்க முழித்திருந்து கொண்டாடுவதுங்கிறது ஒரு மரபாக இருக்கிறத பார்க்க முடியுது. அப்படி இந்த மகா சிவராத்திரிக்கு என்ன சிறப்பு இருக்குது?
மகா சிவராத்திரி அது இப்போ வந்து நவீன காலத்தில் வந்து ஒரு ஃபேன்சியாக போச்சு. நம்மளுடைய சங்க காலங்களில் ச மகா சிவராத்திரி ஒன்று கிடையாது. மகா சிவராத்திரிங்கிறது ஒன்று கிடையாது. நமக்கு வந்து இது ஒரு சாதாரண விஷயம். பத்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே தமிழர்களுடைய நாகரிகத்தில் நம்ம வந்து வானஜோதிடத்தை கற்றுட்டோம். வானஜோதிடத்தை கற்றுட்டோன்னா ஒவ்வொரு தேய்பிறை பதினாலாம் நாளும் ஒவ்வொரு மாதமும் தேய்பிறைன்னு வருது இல்லை, அதனுடைய பதினாலாம் நான்கு வந்து சதுர்த்தசிம்பாங்க. அவங்க வந்து இப்போ ஆரியத்தில் சதுர்த்தசிம்பாங்க. நம்மளும் அதுக்கெல்லாம் பழகிட்டோம். ஏகாதசி, தியோ திவாதசி, திரியோதசின்னு முதல் நாள், ரெண்டாம் நாள், மூணாம் நாளுங்கிறதான் அவங்க அப்படி சொல்லிட்டாங்க. ஆக நம்ம நீங்கள் பிரதோஷம் பிரதோஷமாக பதிமூணாம் நாள், அது வந்து உங்களுக்கு தேய்பிறையோட பதிமூணாம் நாள், பதினான்காம் நாள் வந்து சதுர்த்தசிம்பாங்க. இந்த தேய்பிறை சதுர்த்தசியை வந்து நம்மளுடைய ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளுக்கு தமிழர்களுக்கு வந்து அன்றைய தேதிக்கு வந்து கிரகங்கள் வந்து அவர்கள் வந்து அவருடைய பார்வை நம்மளுடைய ஜீவராசிகள் மேலே இருக்காது.
ம்.
அது ஒரே ஒரு ஃபோக்கஸ் பாயிண்ட்டுக்கு போவோம். அதுதான் பரம் பரம்பொருள், அதுதான் சிவம்னு நம்ம கும்பிட்றோம். அது ஒரே இடத்துல ஒரே இடத்துல ஈர்க்கும், அதனுடைய பவரெல்லாம் ஒன்றா சேரும். அது வந்து இந்த தேய்பிறை மாதமாக வருது. அந்த தேய்பிறையில் மாதம் மாதம் வர்ற தேய்பிறையை விட ஆதி காலத்தில் நம்முடைய தமிழ் நாகரிகத்தில் மாசி மாதம் தேய்பிறையில் பதினாலாம் நாள் வந்து சதுர்த்தசிங்கிற நாள் வந்து அடுத்த நாள் அமாவாசை. அமாவாசை அன்னைக்கு முதல் நாள் வந்து அனைத்து தெய்வங்களும் சிவனை நோக்கி போகுது. இவங்களுக்கு முதல் தமிழர்களுக்கு தெரிஞ்சது sidhargal தானே. சித்தர்களுக்கு வந்து என்ன செய்யுது, அன்றைக்கு அன்றைய நாளைக்கு மாசினிக்கு ஆதி காலத்தில் அனைத்து தெய்வ புருஷர்களும் எதை சொல்கிறோமோ அதெல்லாம் போய் அன்னைய அன்னைக்கு போய் சிவன்கிட்ட போய் ஐக்கியமாகுது. அப்போ அது ஏன்டா போய் சிவன்கிட்ட ஐக்கியமாகுதுன்னு நம்ம sidhargal நோண்டுறான். sidhargal நோண்டும் பொழுது வானஜோதிட தரவாக இருக்கிற அவங்களுக்கு அன்னைய தேதிக்கு எல்லா கிரகங்களும் வந்து எந்தெந்த தெய்வங்கள் கும்பிட்றோமோ எல்லா கிரகங்களும் தெய்வங்கள்லாம் ஒரே ஒரு பவரில் போய் நிற்கிது. அப் அந்த பவர் ஏற்கனவே ஒவ்வொரு நாளும் பரம்பொருளாக இருக்கிற அதுக்கு அதிகமான சக்தி அந்த இடத்துக்கு, அது தெய்வத்துக்கு தான் போகுது. அந்த சக்தி போகும்போது மிருகங்களுக்கோ மற்ற தெய்வங்களுக்கோ யாருக்கும் சக்தி இல்லை, சக்தி இழப்பு அன்னைக்கு எல்லாருக்கும். அது ஏன் நீங்கள் அதனால விரதம் கொண்டாடுறது காரணம் வந்து அன்னைக்கு ரொம்ப சக்தி நமக்கு குறைவு.
ம்.
அதனால் அந்த மாசி மாதம் சதுர்த்தசி இல்லது வந்து தேய்பிறை பதினாலாம் நாள் அப்படியே ஊன் உறக்கமின்றி சத்து உறக்கமின்றி, உறக்கத்துக்கு ஒரு உங்களுக்கு ஒரு ஒரு எனர்ஜி வேணும். நல்லா ஃபுல்லாக சாப்பிட்டீங்கன்னா தூக்கம் வருவீங்க.
ம்.
அதுக்கு சக்தி வேணும்ல, எரிபொருள் வேணும்ல தூக்கத்துக்கும். அயர்ந்து நம்ம எல்லா புலன்களையும் அடக்கி தானே மடக்கி போடுறோம். அப்போ அன்னைய தேதிக்கு ஒரு சக்தி வேணும். அதுக்கும் எனக்கு இன்றைக்கி சக்தி வேண்டாம். இன்றைக்கு நான் அன்னைக்கு முழுவதுமாகவே விரதம் இருக்கும். முழு நாள் முழு நாள் விரதம் இருக்கிறவங்களும் ஆதி சைவ நெறியில் உள்ளவர்களுக்கு இந்த முழு நாளுமே விரதம் இருப்பாங்க. சிவராத்திரி அன்னைக்கு முத நாளிலிருந்து பதினாலாம் நாள் வந்துருச்சுனாவே அன்னைக்கு காலையிலேருந்து அடுத்த நாள் காலையில் வரலும் உணவு அருந்த மாட்டாங்க. அது தீவிர சைவ நெறியும் சித்தர்களும் தான். சாதாரண மனிதர் உழைப்பாளிகள்லாம் வயல்வெளிக்கு போயிட்டு ஆதி காலத்தில் வயல்வெளி தானே, மருத நிலம் வந்த உடனே வயல்வெளியில் உழைத்துட்டு சாயந்தரம் பொழுது இறங்கும் பொழுது சாயங்காலம் பொழுதுமோ, அதனால் சூரியன் மறையறதுக்கு முன்னாடி குளிச்சுட்டு வீடு கிட்டெல்லாம் சுத்தம் பண்ணி நமக்கெல்லாம் விளக்கேற்றி பெருமானை வணங்கி கொஞ்சம் மாவு துள்ளு மாவு மட்டும் சாப்பிட்டுட்டு, துள்ளு மாவுனா உங்களுக்கு வந்து த இது வந்து திணை திணை மாவில் கொஞ்சம் தேன் கலந்து அது சக்திக்கு நல்லா அருமையான சக்தி. ஆளுக்கு ஒரு உருண்டை போட்டுக்கிட்டாங்கன்னா ராத்திரி ஃபுல்லாக எதுவும் சாப்பிடாம அன்னம் தண்ணி தா ஆகாரம் தண்ணீர் எதுவுமே ஊற்ற மாட்டாங்க. அந்த ஒரு உருண்டை குடித்து கொஞ்சம் தண்ணி குடிச்சிட்டு ஆறு மணிக்கு விரதம் மேற்கொள்வாங்க.
ம்.
ச ப பழைய காலத்தில் வந்து இது முக்கண்ணனுடைய நாள், முக்கண்ணனுடைய நாள் தான் அது.
ம்.
முக்கண்ணனை கும்பிடுதல். முக்கண்ணன்னா அவனை தான் அப்புறம் இந்த மூக்கன் கீக்கன்லாம் பேரை மாறி பேரெல்லாம் பார்த்தீங்கன்னா கிராமத்தில் மூக்கன்லாம் இருக்கும். அவன் பேர் முக்கண்ணன்.
ம்.
முக்கண்ணன்னா அது சிவபெருமான்.
ம்.
முக்கண்ணனுக்கு உகந்த நாள். ஏன் முக்கண்ணன் அன்னைக்கு வருதுன்னா, இந்த மாசி மாதம் அந்த பதினாலு நாள் சிவராத்திரி தான், அந்த ராத்திரி இன்னைக்கு தான் இறைவனுக்கு ஞானக்கண் கிடைக்குது.
ம்.
ஞானம்னு உலகத்தில் பிறக்குதுன்னா, இப்போ நீங்கள் இருக்கீங்க, உங்களை நீங்கள் சிந்திக்கிறீங்க. நான்
இல்லை, இப்போ என்னென்னா சிவராத்திரிங்கிறது ஒரு சடங்கான நாளாக பார்க்கப்படுதுங்கள்ல. அது சடங்குகளை தாண்டி தமிழர்களுக்கு எவ்வளோ முக்கியத்துவமான நாள்.
இல்லை இல்லை நீங்கள் இதை அதான் இந்த ஞானக்கண். இந்த ஞானக்கண்ணுக்கு வந்து உங்களுக்கு ஒரே அந்த காலத்தில் தமிழ் மக்களுக்கு வந்து இறைவனை நாங்கள் வந்து அம்பலத்தில் தான் வச்சுருந்தோம். அம்பலம்னா மொட்டையாக தான், திறந்த வெளியில் கோயில் இருக்கும். அந்த வெளியில் நடுக்கல் நட்டிருந்தோம்.
ம்.
அந்த இடத்துல சூளம் மட்டும்தான் நிறையா ஒவ்வொருத்தரும் வேண்டுதலாகி சூளம் குத்திருப்போம்.
ம்.
அந்த நடுக்கல் சுவாமி தான் எங்கள் பெரிய சுவாமி. அதுக்கு துணை தெய்வங்கள்லாம் வச்சு சூலாயுதத்தோடு தான் கும்பிட்டோம். அந்த இடத்தில் போய் நாங்கள் என்ன பண்ணுவோம், வெற்றலை பாக்கு போட்டு சுவாமிக்கு வந்து விளக்கேற்றி தூபம் தீபம்லாம் ஏற்றி, தூபம் எங்களுக்கு தூபம் வந்து அந்த காலத்தில் உலகத்திலேயே அதிக தூப வர்க்கம் உள்ள இடம் இதான். வெள்ளை சாம்பிராணின்னு பால் சாம்பிராணிம்பாங்க. அது மேற்கு தொடர்ச்சி மலையில் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி வந்து குங்குலிகம்ங்கிறது, அந்த குங்குலிகமும் மேற்கு தொடர்ச்சி மலையில் தான் உலகத்திலேயே இருக்குது. அதனால் இந்த குங்குலிகம் வெள்ளை சாம்பிராணியெல்லாம் இறைவனுக்கு பூசி அவரை துதிச்சு ஆதாரித்து விளக்கு வந்து நமக்கு அந்த காலத்தில் விளக்குங்கிறது இழுப்ப எண்ணெய் தான் நமக்கு. சிவனுக்கு உகந்தது இழுப்ப எண்ணெய் தான்.
ம்.
sivan வந்து அவர் உடம்பை தேய்க்கிறதுக்கு சிறந்த எண்ணெய் புன்னை எண்ணெய் தான். புன்னை எண்ணெயில் தான் அவர் வந்து அவர் உடம்பை தேய்ச்சி விடணும், அபிஷேகம் பண்ணணும். இழுப்ப எண்ணெயை தான் விளக்கேற்றணும். இதான் அன்னைக்கு சிவராத்திரிக்கு நடந்தது. ஆதியில் முக்கண்ணனுடைய நாளுக்கு வந்து இழுப்ப எண்ணெய் ஏற்றி புன்னைநல்லூரில் வந்து நம்ம நடுக்கல்ல நல்லா அவங்களுக்கு தேய்ச்சி விட்டு பொட்டு வச்சு விபூதி அணிஞ்சு பொட்டு வச்சு நாம் செய்த ஒரே ஞானக்கண்லேயே அந்த ஞானத்தை திறக்கிறல்ல, ஞானத்தை இறைவனுக்கே கிடைச்ச நாள் அது. ஆதியில் மனிதனாக குரங்கா இருந்து கிரங்கா இருந்து நின்று நிமிந்து அப்புறம் வாய் பேச வச்சு அவருக்கு பேச்செல்லாம் வந்து அவன் பேச்சாக வந்த ஒரு ஒரு மனிதனுக்கு வந்து அதில் சித்தரா மாறி தலை சித்தனா மாறி சிவபெருமானுக்கு ஞானம் கிடைச்சது. ஞானம்ங்கிறது முக்கண்ணுன்னு பேர், மூன்றாவது கண்ணு அர்த்தம்.
ம்.
மூன்றாவது கண்ணுங்கிறது யாருக்கும் இந்த பொய்யான ஒரு சினிமாவிலாம் அந்த கண்ணு ஒன்று போட்டு விட்றாங்க நெத்தியில். நெற்றிக்கண்ங்கிறது வந்து எல்லா சக்தியும் உடம்புல கண்ணை இந்த இறைவன் கொடுத்த கண்ணை இழுத்து மூடுனீங்கன்னா அவருக்கு எல்லா காலமும் தெரியும். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையோ ஒரு மிருகங்களுடைய வாழ்க்கையோ பஞ்ச பிரபஞ்சங்களுடைய ஆரம்பமோ எல்லா ஒரு ஞானமும் அவருக்கு கிடைக்கும்.
ம். ம்.
அந்த ஞானத்தை முதல் முதலில் பெற்றவர், பிரபஞ்சத்திலிருந்து முதல் முதலில் பெற்றவர் முதல் சிவசித்தன்.
ம். ம்.
சிவசித்தன் ஏன் சார் sidhargal எல்லாருமே சார், யார் நான் கால் ரெண்டு கால் இருக்கோ ரெண்டு கை இருக்குதோ அதுங்க நீங்கள் எத்தனை தெய்வங்களை நீங்கள் கும்பிட்டாலும் அவர்களாம் மனிதர்களே.
ம். ம். ம்.
அது வந்து உங்களுக்கு அறிவியல் புரிதல் வேணும். நம்மளை ஐயோ அப்படிலாம் சொல்லிட்டானே அப்படின்னு நம்மளை சில பேர் நம்மளை திட்டுவாங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, கை காலோடு இருக்கிறவங்கன்னா அவங்க மனிதனாக தான் இருக்க முடியும்.
ம்.
அப்படி மனிதர்களை தெய்வ ரூபங்கள் வந்ததில் முதல் தெய்வம் வந்து தெய்வத்தை அடைந்தது அல்லது சித்தை கிடைத்தது, ஞானத்தை கிடைத்தது, எல்லாம் பரம்பொருளை உணர்ந்தது சிவசித்தன்.
ம்.
அந்த சிவசித்தன் எங்கே இருக்கிறான்னு கேட்டிங்கன்னா பொதிகை மலையில் தான் இருந்திருக்கான். அதான் ஆதி கைலாயம்.
ம்.
இன்னைக்கு உள்ள கைலாயங்கிற மலை வந்து இன்றைக்கி ஏன் அந்த கைலாயம் ஃபேமஸ்னா மூன்றரை லட்சம் பிற்பாடு தான் கடல்ல இருந்து தான் அது வெளியே வருது. கடல்ல இருந்து தான் வெளியே வருது. நான் ஏற்கனவே உங்கள் பதிவுக்கு சொல்லியிருக்கேன். அது வந்து கடல்லேருந்து வெளியே வந்து கைலாயம் மலைங்கிறது திபெத்தியர்கள் வழிபட்டது, பௌத்தர்கள் வழிபட்டது. அப்புறம் அது இந்து மக்களும் இவர்களும் போய் அங்கே போய் வழி வழிபட்டு இவர்களுக்கும் உறவு உறவு கொண்டாடுகிறார்கள்.
ம்.
அது அப்புறம் பின்னால் வந்து கைலாய மலையானைன்னு, கைலாய மலையானைன்னா சிவனுக்கு உள்ள மலை வந்து பொதிகை மலை தான்.
ம்.
அது இந்த குற்றாலத்திலேருந்து இன்றைக்கி உள்ள பாபநாசத்துக்கு இடையில உள்ள பகுதி தான் பொதிகை மலைங்கிறது. பொதிகை, தென் பொதிகைன்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
வட பொதிகைங்கிறது வந்து பின்னால் அவங்க வந்து இமயமலையெல்லாம் கொண்டு வந்த பேர். இதுக்கு வேணும்னு தென் பொதிகைங்கிறான். ஒரே ஒரு பொதிகை தான்.
ம்.
இந்த பொதிகை மலையில் சிவனார் இருக்கார். அவருக்கு வந்து பதினெட்டு சீடர்களை வைத்து ஞானம், தனக்கு பெற்ற ஞானத்தை எல்லாம் சிவதீட்சை கொடுக்குறார். அதுக்கு பேர் தான் தீட்சை கொடுத்தேன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, ஞானத்தை வழங்குதல்.
ம்.
அது உங்களுக்கு பைபிளில் ஞானஸ்தானமாங்க.
ம்.
அழகாக அந்த வார்த்தை வந்திருக்கும்.
ம்.
தீட்சை கொடுக்குறங்கிறது ஞானஸ்தானம்.
ம்.
ஞானத்தை இன்னொரு சித் இன்னொரு தன்னுடைய சீடர்களுக்கு வழங்குதல்.
ம்.
அதனால் த ஞானம் கிடைத்த நாள் சிவபெருமானுக்கு, சிவனாருக்கு வந்து இந்த சிவராத்திரி அன்னைக்கு தான் ஞானம் கிடைச்சிது.
இல்லை, நான் ஆரம்பத்திலே ஃபஸ்ட்லேயே கேட்டேன், மாதம் மாதம் வர சிவராத்திரிக்கும் மகா சிவராத்திரிக்கும் என்ன வேறுபாடு சார்?
அதான் சார், மாதம் மாதம் வர்ற சிவராத்திரி அன்னைக்கும் உங்களுக்கு வந்து கிரகங்களுடைய ஈர்ப்புலாம் எல்லா தெய்வத்துக்கும் போகும். அதனால் நீங்கள் எல்லா தெய்வத்துக்கும் எந்த தெய்வத்துக்கிட்டையும் போய் அந்த சிவராத்திரியை போய் கும்பிட்டு வரலாம். மகா சிவராத்திரி எல்லா தெய்வங்களும் இறைவன்கிட்ட போய் ஒரே ஒரு இடத்துல நடக்கும்.
ம்.
அதனால தான் மகா சிவராத்திரி எல்லா தெய்வங்களும் நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா, நாளைக்கு மாசி மாதம் பதினாலாம் நாள் அந்த தேய்பிறை சதுர்த்தசிக்கு எந்த இந்து கோயில்கள்லையும் எந்த சாமிக்கும் பவர் கிடையாது. எல்லாம் நாளைக்கு சாயந்தரம் ஆறு மணிக்கு ஓடி அடைஞ்சிட வேண்டியதாங்க. சிவன்கிட்ட போய் ஐக்கியமாயிட வேண்டியதான். அது எந்த தெய்வமாக இருக்கணும்.
ம்.
மகாவிஷ்ணு போயிடுவார், பிரம்மா போயிடுவார், எல்லாமே போயிடும், ருத்ரன் போயிடுவான், மகா சக்தியில் எல்லா சக்தி பீடங்களும் அங்கே போயிடும்.
ம்.
எந்த சக்திகளுக்கோ முருகராக இருக்கட்டும், எந்த தெய்வங்களையும் நீங்கள் உலகத்தில் கும்பிடுறீங்களோ அதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து சிவனார்கிட்ட ஐக்கியம். அன்னைக்கு நாளைக்கு மாலை சிவராத்திரி மாலை வந்து நாளைக்கு போய் எல்லாம் அடங்கிடும்.
ம்.
அது இருபத்தி நாலு நேரம் அடுத்த நாள் விரதம் இருந்து அடுத்த நாள் காலையில் தான் விரதம் திறந்து அந்தந்த தெய்வங்களும் அதது ஊருக்கு போகும், அதது கோயிலுகளுக்கோ ஒரு இடத்துக்கோ போகும்.
ம். ம்.
அதனால் நீங்கள் அந்த அடுத்த அமாவாசை அன்னைக்கு விரதம் விட்ட பிற்பாடு அமாவாசை அன்னைக்கு சாயங்காலத்திலிருந்து தான் தெய்வங்கள் அவங்கவுங்க வேலையை செய்வாங்க.
ம்.
ஏன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த காலத்தில் இந்த தெய்வம் இந்த கிரகத்துக்கு பொறுப்பு, இந்த தெய்வம் இந்த கிரகத்துக்கு பொறுப்புன்னு.
ம். இல்லை, இதுக்குள்ள புராண கதை என்ன சார்? இப்போ விஷ்ணு பிரம்மான்னு ஒரு கதை வச்சுடுறாங்க.
அதான் நீங்கள் அந்த புராண கதை தான். புராண கதையில் தான் வந்து உங்களுக்கு என்ன பண்ணாங்க, பிற்காலத்தில் ஆரிய வருகை வேதங்கள்லாம் வந்த பிற்பாடு நம்மளுடைய ஜோதிடத்தை வந்து அவர்கள் வந்து அப்படியே வேத நெறிக்குள்ளே கொண்டு போயிட்டாங்க.
ம். இல்லை, விஷ்ணு பிரம்மான்னு ஒரு கதை சொல்கிறாங்களே சார், அது எந்த அளவுக்கு உண்மையானது? அது என்ன சொல்?
இல்லைங்க, பிரம்மா விஷ்ணு சிவங்களாங்கிறான் சார். ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன் உங்கள் தரவுக்கு தான். பிரம்மானா என்ன, பிரம்மா வந்து வந்து உலகத்தையே அவர் தான் படைச்சார்.
ம்.
நெற்றியில் நெற்றியில் பிராமணர்,
ம்.
தோளில் வந்து வைசியர், சத்திரியர் வந்து இடுப்புல, சூத்திரன் ப கால்லன்னு சொல்லி போட்டாங்க. சூத்திரன் சூத்திரதாரி, சூத்திரங்களையெல்லாம் தெரிந்த தெய்வ மனுஷன். அவனை கொண்டு போய் சூத்திரன்னு கெட்ட பேர் வச்சுட்டாங்க. சூத்திரன் தெரியும், ஃபார்முலா வச்சிருந்தவன். கல் தைக்க கல்லை நான் சிலை வடிக்கணுமா ஃபார்முலா.
பிரம்மாவுக்கும் விஷ்ணுக்கு சண்டை பண்ண மாதிரி ஒன்று சொல்றாங்க.
இல்லைங்க, பிரம்மா சிவம்ங்கிறதுங்க பிரம்மா விஷ்ணு சிவம்னு வந்துருச்சு. அப்புறம் ஆரியர்களுக்குள்ள நான் பெரிய ஆளு நீ பெரிய ஆளுங்கிறது வைணவம் சைவம்லாம் தகராறு வருது. அப்போது வந்து அவர்களுக்கு எல்லாம் பாடம் கொடுக்கறது வந்து சிவனுடைய ஒரு இதுதான். நீ வந்து நீங்கள் எல்லாம் அடிச்சுக்கிறீங்களா, சரி என்ன நீங்கள் யார் வந்து என்னுடைய நுனியும் அடியும் போய் பாருங்கன்றாரு. அப்போ இறைவன் சொன்ன உடனே பிரம்மா வந்து மேலே போகிறாரு, ஆகாயத்துக்கு போகிறாரு போகிறாரு கண்டுபிடிக்க முடியல. கீழே மகாவிஷ்ணு வந்து பன்றி அவதாரத்தில் போகிறாரு, நோண்டி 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 போகிறாரு, கீழே போகிறாரு. அந்த வேதங்கள்ல அப்புறம் அவரும் கண்டுபிடிக்க முடியல. பட் மகாவிஷ்ணு வந்து அவர் உங்களுக்கு ஒத்துக்கிட்டார், நான் ஐயா கீழே போனேன் உங்களை கண்டுபிடிக்க முடியல, அது பாதாளம் போயிட்டே இருக்குது அப்படின்னு. மேலே பிரம்மா மேலே போனவர் வந்து அங்கே ஒரு தாளம்பூ இடையில வருது. அந்த தாளம்பூட்ட வந்து தாளம்பூ எங்கேருந்து வரேன்னா, ஐயோ நீ இந்த காலத்தில் போய் நீ ரீச் ஆக முடியாது, அது இன்னும் போய் எத்தனை காலமோ எத்தனை தான் உனக்கு ஆயில் பத்தாது அதுக்கு பார்க்க அப்படின்னு பிரம்மாவை சொல்கிறாரு. ஐயோ அப்படின்னா எனக்கு ஒரு பொய் சொல்லிவிடு, நான் பார்த்தேன்னு சொல்லிவிடு கீழே பூமியில் எனக்கு கொஞ்சம் ஒரு பொய் பொய்சாட்சி சொல்லிவிடுன்னு அந்த பொய்சாட்சி கொண்டு வந்துடுறாரு பிரம்மா. பிரம்மா ஒரு பொய்சாட்சியை விட்னஸை கொண்டுகிட்டு வந்தவொடனே கீழே வந்தோடனே இறைவனுக்கு தெரிஞ்சிருது. அவருக்கு சாபம் விடுறாரு, உனக்கு இனிமேல் என் காலத்தில் கோயிலே கிடையாது உனக்குன்னு. மகாவிஷ்ணு நீ என்னை ஒத்துக்கிட்ட, நீ பூமியை ஆள், பூமியை நீ பூமிக்கு பூலோகத்துக்கு நீ இருன்னு சொல்லி சொன்னதா வேத வரலாறுன்னு சொல்லுது. எங்களுக்கு ஆதியில் அப்படி இல்லை. எல்லா சித்தர்களையும் இறைவன் வந்து இந்த இடத்துல வா அப்படின்னு சொல்லி இன்னைக்கு சொல்ல அண்ணாமலைங்கிற அந்த அந்த மலைக்கிட்ட அந்த இடத்தில் வர சொல்லி ஜோதி ரூபமாக வந்து அது கார்த்திகை தீபத்தினைக்கு ஜோதி ரூபமாக வந்து மலையாக மாறுது. பரணி நட்சத்திரம் அன்னைக்கு ஜோதியாக வந்து அடுத்த கார்த்திகை நட்சத்திரம் அன்னைக்கு மலை அப்படியே எரிஞ்சு முடியுது. அந்த நாளிகையில் வந்தது தான் அந்த அண்ணாமலையார் மலை. அது வேதங்களில் வேற மாதிரி கதைகளாக திரிக்கப்படுது. எல்லா சித்தர்களுக்கும் இறைவனை உணர்த்திய இடம் அண்ணாமலை. அதே மாதிரி உங்களுக்கு சிவராத்திரிங்கிறது உலகத்தில் உள்ள எந்த சிவ அம்சம் நமக்கு என்னன்னா பரம்பொருள் ஒன்று. அந்த பரம்பொருளின் மூலத்தை அறிந்தவன் முதல் சித்தன் சிவசித்தன். அவரை தமிழில் வந்து பெரிய சாமின்னு கும்பிடுவோம், பாம்பு பிடாரனுமோ பெரியாண்டவருமோ சுடலை மாடலுமோ பல பேர்களில் வந்து தமிழர்கள் அங்கங்கே சிவனை நிறைய. இது சித்தர் பூமியினால சார் தெய்வ பூமி இது. இதனால தெய்வ பூமியில வந்து நீங்க அதான் தென்னாடுடைய சிவனையை போட்டுன்னு மாணிக்க.
இல்ல, மற்ற சிவராத்திரிக்கும் திருவண்ணாமலை சிவராத்திரிக்கும் என்ன வேறுபாடு சார்? ஏன் அது சிறப்பு?
சிவராத்திரி திருவண்ணாமலைக்கு ஒன்றும் இது இல்லைங்க, எல்லா கோயிலுக்கும் உள்ள மாய உரித்தானதான் அது.
ஓகே ஓகே.
அங்கே இல்லை, எந்த சிவாலயங்களுக்கும் ஒரே ஈக்குவல் வெயிட் தான். நாளைய தேதிக்கு அண்ணாமலையாருக்கு ஒன்று, மதுரை மீனாட்சி ஒன்று, நெல்லையப்பருக்கு ஒன்றுலாம் கிடையாது. எல்லா கோயிலும் எங்கெங்கே சிவமூர்த்தம் இருக்கோ அது சிவமூர்த்தங்கிறதுங்க அந்த காலத்தில் கோயில்களாக இருந்த இடம்லாம் சித்தர்கள் இருந்த இடம். அவர்கள் சமாதியான இடத்துக்கு மேலே நம்ம நடுக்கல் வச்சுருந்தோம். அது பின்னால் சிவாலயங்கள்லாம் மாறிச்சு. அப்புறம் மன்னர்கள் காலத்தில் வந்து அது ஒரு அவர்கள் கோயிலாக மாறி ஆரியர்கள் கோயிலாக மாறி ஒரு சில சாதிகளுக்கு மட்டும்தான் அந்த கோயிலுங்கிற மாதிரி ஒரு ஆயிரத்தி ஐநூறு ஆண்டு கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் வேறு எல்லா மற்ற எந்த விதமான மக்களும் பிற்படுத்த மக்களும் தாழ்த்தப்பட்ட மக்கள்லாம் போனது கிடையாது.
ம்.
இன்றைக்கி உள்ள பிற்படுத்தப்பட்ட மக்களோ தாழ்த்தப்பட்ட மக்களுக்கோ கோயில்கள் அந்த காலத்தில் கிடையாது. மன்னர்களுக்கும் மன்னர்கள் சொந்த உறவினர்களுக்கும் அந்தணர்களுக்கும் நான்கு சாதிகளுக்கும் நான்கு சாதிகள் தான் முதல் சாதிகள்.
ம். ம்.
அது நீங்கள் வரலாறு படிச்சீங்கன்னாவே தெரியும்.
ம். ம்.
முதல் சாதிகள் இந்த இவங்க இவங்களுக்கு தான் சார் இந்த கோயில்.
ம்.
இந்த கோயிலை கட்டி அதில் சாபம் வாங்கினது தான் மிச்சம் மன்னர்களுக்கெல்லாம்.
ம்.
மன்னர்கள் பிழிஞ்சி எடுத்து தான் கோபுரங்கள்லாம் கட்டுறாங்க. அதனால் கோபுரங்கள் நிறைய பல்லாண்டு காலங்கள் வந்து கோபுரங்களை நம்மளை இப்படி போட்டு இந்த கோபுரத்தை கட்டுறதுக்கு நம்மளை உசுரம் வாங்கிட்டானேன்னு மக்கள் வெறுப்பாக தான் இருந்தாங்க.
ம்.
அதை வந்து அதை வெறுப்பை தட்டி எடுக்கிறதுக்கு தான் வரும் கோ கோபுர தரிசனம் கோடி புண்ணியம்னு ஆரியர்கள் பித்து பிட்ட போடுறாங்க. அதை போட்டு மாற்றின உடனே கோபுர தரிசனம்னு வருது.
சரி சார். இப்போ
ஆனால் சிவராத்திரிங்கிறதுக்கு எல்லா சிவாலயங்களிலும் இன்னும் சொல்ல போனால் ஒரு ஒரு பொது மறையாக சேர்த்துக்கிட்டோம்னா இறை எங்கெங்கே இறைவன் இருக்காரோ அந்த இடத்துலலாம் வந்து நாளைக்கு வந்து அது எந்த மதமாக இருந்தாலும் இது வந்து ஒரு அறிவியல்.
ம். ம்.
அறிவியலில் கிரக கதிர்கள் ஒன்று சேர்ந்து இறைவனோடு இருக்குது.
ம்.
அது மற்ற யாருக்கும் மிருகங்களுக்கோ மனிதர்களுக்கோ வேறு எந்த ஜீவராசிகளோ நாளைக்கு சாயந்தரம் இப்போ சாயங்கால பொழுதுகளில் கிடையாது. அதனால் இந்த சாயங்கால பொழுதில் விரதம் இருந்தால் நம்முடைய இதயம் வந்து உங்களுக்கு உங்களுக்கு அந்த அந்த பாதுகா உடம்பு பாதுகாக்கப்படும், நரம்புகள்லாம் வந்து பலப்படுத்தப்படும், இதயம் ப பலப்படுத்தப்படும். அப்படிங்கிற ஒரு அறிவியல் ரீதியான கிரக அமைப்புக்கு உரித்தானது தான் அந்த மகா சிவராத்திரி.
சரி சார். இப்போ குறிப்பாக சிவராத்திரின்னு சொல்லும்போது இப்போ அண்மை காலமாக என்ன பிரபலமாக இருக்குன்னு கோவை isha தான் இன்னைக்கு பிர பிரபலமாக பேசப்படுது.
எதுங்க?
கோவை isha, ஜக்கி வாசுதேவ். அங்கே போய் பல பேர் போய் டான்ஸ் ஆடுறாங்க, நைட்டு முழுக்க இருக்கிறாங்க.
ம் ம் ம்
பெரிய பெரிய சீஃப் கெஸ்டெல்லாம் வந்து எல்லாரும் அங்கே கூடுறாங்கல்ல, பெரிய நடிகைகள் இதெல்லாம்.
ஆமாம்.
சிவராத்திரிக்கு இதுக்கு என்ன சார் தொடர்பு?
நீங்கள் நவீன காலம் வந்துருச்சு.
ம்.
நவீன சாமி நவீன சாமியார்கள் வந்து இதை தெரிஞ்சுக்கிட்டாங்க, சிவராத்திரியினுடைய அமைப்பை தெரிஞ்சுக்கிட்டாங்க.
ம்.
அதனால் எல்லா வட இந்தியாவில் உள்ள எல்லா ஆசிரமங்கள்லையும் எல்லா இடத்துலையும் அவர்கள் வெவ்வேறு முறையில் வந்து சிவராத்திரியை வந்து வந்து ஒரு ஆடம்பர விழாவாக போயிடுது. அப்புறம் தான் இந்த sidhargal வந்து எப்பா பாச வேற அருடான்னு சொல்கிறான் நமக்கு sidhargal.
ம்.
உனக்கு இந்த இந்த பூமியினுடைய பாசத்தெல்லாம் அறுக்கணும், அதுக்கு சிவராத்திரி ஒரு நல்ல நாள்.
ம்.
ஞானம் கிடைக்கணும்னா ஞானம் கிடைச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து நான் கொஞ்ச நாள் இது வந்து பொய்யான வாழ்க்கை. ஞானம்னா என்ன?
ம்.
பூமியில் பிறந்திருக்கிறது பொய்யான வாழ்க்கை. இதில் இருக்கிறவர்களும் சிறப்பான முறையில் நீதி தர்ம தா தர்ம தானத்தோடு போயிடுவோங்கிறது தான் ஞானம்.
ம். ம்.
அப்புறம் நீங்கள் படிக்கிறது, பட்டம் வாங்குறது, பணம் சம்பாதிக்க எதாக இருந்தாலும் நீதி நேர்மையை அறிஞ்சுக்கிட்டு ஞானத்தால் உங்களை நீங்கள் என்னன்னு உணர்ந்துக்கிட்டுனா போதும். நீ யார்?
ம்.
நீ ரொம்ப டெம்பரரி.
ம்.
என்னைக்கு சாமி தூக்குறாரோ அன்னைய தேதிக்கு உன் சாப்டர் க்ளோஸ்.
இல்லை, அன்றைக்கி டான்ஸ் ஆடுறது இரவு முழுக்க.
ஐயோ அதே இதெல்லாம் இது என்னன்னு கேட்டிங்கன்னா இதை வந்து நாம் வந்து வந்து ஒரு பெரிய பெரிய ஒரு மோசமான ஒரு சூழ்நிலை. அன்றைய இறைவனை வந்து அமைதியான வரியில் ஆன்மாவை நெ ஒடுக்கி கிடுகி ஒடுக்கி அன்னைக்கு அமைதியாக விரதம் இருந்து அடுத்த நாள் காலையில் முடிக்கணும். மாற்றாக இன்னைக்கு வந்து தலைகளாக ஆடுறது பாடுறது என்ன பண்ணணுமோ இருக்கணும்னு சொல்லி இந்த இளைய சமுதாயத்தெல்லாம் வரவழைச்சி நீ எதுக்கு ஆசைப்படுங்கிறான். சாமியாருங்க எப்படியா சொல்லுவான், நீ உங்களுக்கு நீங்கள் வந்து நீங்கள் என்ன வேணாலும் ஆசைப்படுங்கன்னா நீங்களும் வந்துடுவீங்களேன்ட்ட.
ம்
அந்த மாதிரி தான் இன்றைக்கி போகுது. அதுக்கு தகுந்த மாதிரி ஆடல் பாடல் அந்த மக்களை வந்து வெறியேற்றுறது. அன்னைய நீங்கள் பக்தி இல்லையே அந்த நேரத்தில். நான் எந்த நேரமும் சிவனாரையே நினச்சிக்கிட்டு இருக்கணுமே அந்த நேரம் அந்த நாளிகையில். ஐயா நான் வந்து அந்த சிவராத்திரிங்கிற ராத்திரியில் சாயங்காலம் அஞ்சு முப்பது மணிலேருந்து அடுத்த நாள் விடியகாலம் அஞ்சு முப்பது மணி வரலும் இந்த பன்னிரெண்டு மணி நேரம் சிவனாரை நினச்சி வேற எதையுமே நான் நினைக்கக்கூடாது.
ம்
நீங்கள் இப்போ ஒரு மேலே வாத்தியம் கேட்டிங்கன்னா அந்த சவுண்டை கேட்டுக்கிட்டு அதுக்கு ஆடம் போடுறீங்க. அப்போ வாழ்க்கையை லயித்து போகிறீங்கள. இந்த
இதுக்கும் சிவராத்திரி வழிபாடுக்கும் தொடர்பு இல்லை,
எந்த தொடர்பும் இல்லை. புறநானூற்றில் சிவராத்திரியே கிடையாதுன்னு சொல்லிட்டேன். என்னுடைய என்னுடைய எந்த தமிழ் என்னுடைய இலக்கியங்கள்லையும் சிவராத்திரின்னு ஒரு வார்த்தையே இல்லை. ஒரு சில இடத்துல முக்கண்ணனுக்கு உண்டு உரித்தான நாள்னு இருக்குது. பின்னாளில் வந்த வானஜோதிட தரவுகளில் முக்கண்ணனாருக்கு சிறந்த நாள். அன்னைக்கு வந்து நாங்கள் வந்து முக்கண்ணனாருக்கு வந்து வெறும் அமைதியாக விரதம் இருந்து ஆண்டவனை கும்பிட்டுட்டு ரா புல்லாக அமைதியாகவே கண்முழிச்சு இருப்போம். அப்போ அந்த அது கண்முழிச்சு கேட்கறதுக்காக சிவகதைகளுக்குள்ளேயே பேசிக்கிட்டு அவரே இறைவனே நினச்சி ஆ பாடிக்கிட்டு பின்னாலே தேவார திருவாசகம் வந்தோடனே தேவார திருவாசக பாடல் மட்டும் ஓதிக்கிட்டு அழகாக உங்களுக்கு சிவராத்திரி இருந்தது.
ம்
ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி கூட சிவராத்திரி நேர்மையாக தான் நடந்தது. இந்த முப்பது இல்லது ஒரு இந்த முப்பது ஆண்டுகள் ஒரு இருபது ஆண்டுகளில் புது புது சாமியார்கள் ஸ்டைல்லாம் வந்த உடனே இந்த பென்ஸ் சாமியார்லாம் வந்துடுறாங்களே, பென்ஸ் சாமியார்லாம் வந்து அந்த மெர்சிடஸில் வர்ற சாமியார்கள், பிஎம்டபிள்யூவில் வர்ற சாமியார்கள், ரோல்ஸ் ராய்ஸில் வர்ற சாமியார்லாம் வந்த பிற்பாடு என்ன சிவராத்திரி ரோல்ஸ் ராய்ஸ் மாடலில் போயிடுது.
ம்
அதான் இப்போ பிரச்சனை. எல்லாம் ஆசைப்படுங்கிறான். அது இறைவனுக்கே ஆப்போசிட் வார்த்தை இல்லை, எல்லாத்துக்கும் ஆசைப்படுறாங்கண்ணா, எதை வேணாலும் நீங்கள் ஆசைப்படலாம் அப்படின்னா அப்படின்னா நம்ம இளைஞர்கள்லாம் தட்டுக்கட்ட தடுமாறி ஓடுறான்.
ம்
டேய் எதுக்கு வேணாலும் ஆசைப்படலாம்டா வாடா அப்படின்னு ஓடுறான்.
ம் ம்
அப்புறம் போய் இப்போ வந்து உங்களுக்கு இன்னைக்கு கோவையில் இன்றைக்கு வந்து அதிகமான போதைப் பொருள் அதிகம் அங்கே தான்.
ம்
கோவையில் தான் இன்றைக்கி போதைப் பொருள் ஆகுது. அது எங்கே போகுது, எந்த சாமியார்ட்ட போகுதுன்னு தெரியாது. இன்றைக்கி நீங்கள் வந்து புள்ளியவர் எடுங்க, இப்போ இப்போ அதிகாரி போலீஸ் அதிகாரிகளை விட்டு எடுங்க, இன்று கோவையில் அதிகமான போதைப் பொருள் விற்கிது. மகா சிவராத்திரி கிட்ட வரும்பொழுது போதைப் பொருள் அதிகமாக கோவை பக்கம் போகுது. ஏன்? ஆய்வு கொண்டு வா கொண்டு வாங்க, இன்டெலிஜென்ஸ் கொண்டு வாங்க. அவ்வளவு உங்களுக்கு ஒரு அதை நான் யார் ஒரு இடத்த நான் குறை சொல்ல, கோவை மாவட்டத்துக்கு அதிகமான போதைப் பொருள் இறங்குது, என்ன காரணம்?
ம் ம்
இதெல்லாம் சிந்திக்கணும். அப்போ சிவராத்திரி வந்து போதைக்கு உண்டான நாளா? பின்னால் வரலாறு மாறிடு சார்.
ம்
பின்னால் வந்து சிவனை மறந்துடுவான் எல்லாரும். சிவனை மறந்து இது வந்து என்னுடைய முக்கண்ணனான நாள் போய் ஞானம் கிடைத்த நாள் போய் அதே மாதிரி ஆயிரும்.
ஹாப்பி ஸ்ட்ரீட் மாதிரி ஆகிடும்.
எதற்கும் ஆசைப்படுங்கிற நாள் இது. அன்னைய தேதிக்கு நீங்கள் வந்து போதைப் பொருளோடு வந்தால் தான் இறைவன் ஏற்றுக்குவார் அப்படின்னு வரலாறை மாற்றிடுவாங்க. வரலாறு மாறும்.
ம்.
அதனால் வந்து இன்றைக்கி தமிழர்களும் தமிழ் மக்களும் உண்மையை தெரிந்து என்னுடைய முக்கண்ணாறு அதைத்தான் ஞாபகப்படுத்துவதுதான். அன்றைய தேதிக்கு வெற்றலை பாக்கு தூப தீபம் போட்டு தேங்காய் உடைத்தல் அன்னைக்கு தான் முதல் வந்தது. மூன்று கண் உள்ள வந்த அந்த தேங்காயை பேர் இறைவனுடைய அம்சமாக நினச்சாங்க தமிழர்கள். சார் தமிழர்கள்ட்ட மட்டும் தானே தேங்காய் உடைக்கிறது. அப்புறம் நார்த் இந்தியாவுக்குலாம் அந்த காஞ்ச தேங்காய் எடுத்துகிட்டு போய் மட்டை தேங்காயை கொண்டு போய் அங்கே கும்பிட்டுக்கிட்டாங்க. ஏன்னா அங்கே தேங்காய் ஃப்ரெஷ்ஷாக வச்சுருக்க முடியாது.
ம்.
அதனால் இமயமலை வரலும் இங்கே இருந்த காசிக்கு எடுத்துகிட்டு போகிறவங்க அந்த தேங்காய் எடுத்துகிட்டு போய் அங்கே சாமிக்கு படைக்கிறதுனால தான் அங்கே வரட்டு தேங்காய் விற்பான். அப்பயும் வடநாட்டுக்கு போனீங்கன்னா அந்த காஞ்ச நம்ம உதிர்ந்த தேங்காய் நல்லா முதிர்ந்த தேங்காயை வச்சுருப்பான், கொண்ட கிண்ட இல்லாமல்.
ம். ம். ம்.
நம்ம அப்படி கிடையாது சார். அன்றாடம் வந்து மரத்துலேருந்து எடுத்து இறைவனுக்குன்னே சீவி அன்னைய தேதிக்கு தென்னம்பாளையை படைப்போம். ஞானக்கண்ணுக்கு அருமையானது தென்னம்பாளையும் தேங்காயும். தென்னம்பாளையை வந்து அந்த பாளையை உடைச்சிட்டா ஞானக்கண். ஆயிரம் கண்ணுடையாள்னு ஆத்தாவை கும்பிடுறது, பாளையை கும்பிடுறது ஆயிரம் கண்ணுடையாள்னு அவளை மகாதேவியை சாமிக்கிட்டே அவுத்துனி அவரே அவரே தான் கும்பிடணும்.
ம்.
அவுத்தின தேங்காய் உடைத்தல், தேங்காய் உடைத்தா முக்கண்ணுன்னா நாணத்தை திறந்து வைன்னு தேங்காய் உடைத்தல். தேங்காய் உடைத்தல் தான் அதான் காரணம்.
சரி சார், நிறைவாக கேட்க விட சார், மகா சிவராத்திரி தமிழர்கள் பண்டிகையா அல்லது இந்துக்கள் பண்டிகையா?
தமிழர்கள் பண்டிகை இல்லது. அப்போ நம்மளுடைய சங்ககால தமிழ் லிட்ரேச்சர் இலக்கியங்களில் எங்கேயுமே வந்து ரா சிவராத்திரிங்கிற வார்த்தையோ இல்லை சிவனுக்குடைய முக்கண்ணனுடைய நான் சிறந்த நாள்னு வானஜோதிடம் சொல்லுது. வானஜோதிடத்தில் தான் நம்மளுடைய வள்ளுவ ஜோதிடங்களில் தான் வந்து இது சிறந்த நாள். இந்த ராத்திரி வந்து கிரகங்கள்லாம் இறைவனிடம் ஐக்கியமாகிற நாள், அதனால சிவன்கிட்ட போய் நம்ம நிற்கிறது நல்லதுங்கிறத வந்து அங்கே தான் வருது தரவுகள்.
ம். ம்.
வேற யாரும் நம்மளுடைய சங்கத்தமிழில் எதுலேயுமே இது கிடையாது. பின்னால் வந்து பின்ன சார் இந்துக்கள் பண்ணி பின்ன இந்துக்கள்ங்கிறதே வந்து உங்களுக்கு ஆயிரத்தி எட்நூறுல தானே இந்துஸ்ன்னு இங்கிலீஷ்காரன் பேர் வைக்கணும்.
இல்லை, இந்துக்கள் பண்டிகைன்னு சொல்லலாமா?
அதுக்கு எல்லாருக்கும் வந்து ஒரு புது பேர் வைக்கணும்.
ம்.
என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த ராமம் போட்டவன், இந்த திருநீர் அணிஞ்சவன் எல்லாரும் வந்து ஒரு பொதுவான நாகரிகத்தில் இருக்காங்க.
ம். ம். ம்.
இவரோட வழிபாட்டு முறையெல்லாம் வெவ்வேறு தெய்வங்களாக இருந்தாலும் இவங்க மாடல் ஒரே மாதிரி இருக்குது.
ம்.
அப்போ இவங்கெல்லாம் யார் அப்படின்னு சொல்லி வந்து இந்த இண்டஸ் வேலியிலேருந்து வந்துரு அவங்க அந்த காலத்தில் இங்கிலீஷ்காரங்க வந்து இண்டஸ் வேலியிலேருந்து அந்த நாகரிகம்லாம் வந்தது அப்படின்னு படிச்சுட்டாங்க.
ம்.
அப்போது ஒரு சயின்ஸ் இருந்ததுங்க, மனித நகருதல்னு ஆந்திரபாலஜின்னு. அந்த பெரிய சயின்ஸ் இப்போ குறைஞ்சி போச்சு ஆந்திரபாலஜி. அந்த ஆந்திரபாலஜியை வந்து அதில் படிச்சுட்டு இண்டஸ் வேலியிலேருந்து தான் இங்கே போனவங்க நிறைய பேர்.
ம்.
அதனால் இண்டஸ் வேலியிலேருந்து போனவங்க தான் ஹிந்துஸ் அப்படின்னு கொண்டு வரான். அந்த ஹிந்துஸுங்கிறது அப்புறம் இந்துக்கள்னு மாறி இந்துக்கள்னு மாறி இன்றைக்கி இந்துக்கள்னால் வந்து அது வேறு மாதிரி வரலாறாக திரிக்கப்பட்டிருக்கு. இந்துக்கள் விழான்னு போயிடுச்சு. அது சிவநெறிங்கிறது உலகத்துக்குள்ள நெறி.
ம்.
தென்னாடுடைய சிவனையே போற்று எந்நாட்டவருக்கும் இறைவா போற்று.
ம்.
எந்த நாட்டுக்காரனும் சிவராத்திரியை கொண்டாடலாம், அமைதியாக கொண்டாடணும்.
ம்.
டான்ஸ் போடக்கூடாது, போதைப் பொருளை யூஸ் பண்ணக்கூடாது, கண்டவர்களோட ஆண் பெண்ணை சேர்ந்து ஆடுறதுக்கு ஒரு கூத்தடிக்கிற இடம் இல்லது. அமைதியாக அமர்ந்து எந்த இடம் உனக்கு நிம்மதி கிடைக்குதோ அங்கே அமர்ந்து உன்னுடைய ஊன் உணவை ஒடுக்கு, உன்னை ஊனை உடக்கு, உன்னுடைய உடம்புல உள்ள நெறிகளை நொறுக்கு. அன்னைக்கு வந்து உங்களுக்கு என்னென்ன ச உங்களுக்கு வானஜோதிடத்தில் நம்ம நம்மளுடைய நம்ம தமிழ் நாகரிகத்தில் அன்னைய தேதிக்கு வந்து எந்த ஆசைகளையும் ஒடுக்கு. அதை காமம்னு பேர்.
ம்.
எல்லாமே காமம், மதம்னு பேசுறது, மதம் பிடிக்கிறது.
மதம்னா உங்களுக்கு எந்த எல்லா ஆசைகளும் சேர்ந்தா மதம்.
ம்.
மதம் பிடிக்காமல் அன்னைய தேதிக்கு எந்த விதமான மதம் பிடிக்காமல் ஆசைகளை ஒடுக்கி உணவையும் நிறுத்தி இறைவா இறைவா சிவனே சிவனே சிவனேன்னு சிவனை எந்த ரூபத்தில் நாம நமச்சிவாயன் கும்பிடலாம், சிவனேன்னு கும்பிடலாம், பெரிய சுவாமி ஐயாங்களாம், பெரிய ஐயாங்களாம், எப்படியோ நீங்கள் மன மனதை ஒருமைப்படுத்தி அந்த பன்னெண்டு நேரம் இறைவனையே நம்பி இருந்துட்டு விடியகாலம் எந்திரிச்சு நீங்கள் நீர் நீர்த்துறைக்கு போய் குளிச்சுட்டு சாமி ஐயா அந்த விரதத்தை நல்லபடியாக முடிக்கிறேன் சாமி நன்றியை சொல்லிட்டீங்கன்னா அது முடிஞ்சு போச்சு.
ம். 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 ம்.
அப்புறம் ஒரு ஒரு சிறிது காலம் கொஞ்சம் பட்டினியாக இருந்து ஒரு பத்து மணியோ எட்டு மணியோ இல்லை பன்னெண்டு மணி எப்போ வேணாலும் ஒரு அமாவாசை விரதத்துக்கு அன்னைக்கு விரதம் திறந்துடுறது.
ம்.
விரதம் திறந்துட்டா அன்னைக்கு சிவராத்திரியும் சிவவிரதமும் முடியுது. இதுதான் சார் நமக்கு இப்போ உள்ள பண்டிகை காலம். இந்த ஒரு ஒரு எழுநூறு எட்நூறு வருஷமாக உள்ள சிவராத்திரி, தேவார திருவாசக பாடல்லாம் வந்த பிற்பாடு உள்ள சிவராத்திரி இது.
ம்.
அதற்கு முன்னாடி முக்கண்ணனுக்கு வந்து ஒரு நல்ல நாள், உகந்த நாள். வயல்வெளிக்கெல்லாம் போய் உழைச்சிட்டு வந்து அமைதியாக இருந்து அன்னைக்கு தூங்க.
இல்லை, நான் சுருக்கமாக பிடிச்சிடலாம் பார்க்குறேன் சார். இது வந்து இந்துக்கள் பண்டிகைன்னு சொல்லலாமா?
ஆமாம். அப்புறம் இன்றைக்கி இன்றைக்கி இந்துக்கள் பண்டிகைன்னு சொல்லி கொண்டு போயிட்டாங்களா சார்? நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
ம்.
எங்களுக்கு வந்து எங்களுக்கு தமிழ் பண்டிகை இது கிடையாது. தமிழர்கள்கிட்ட இந்த பண்டிகை கிடையாது, பின்னாலே வந்தது தான்.
ம். சரிங்க சார். நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்கு நேரத்துக்கு மிக நன்றி.
நன்றி நன்றி நன்றி.